நான் ஷேக் மான்ஷி மற்றும் அவரது ஐம்பது ஒட்டடங்கள் மற்றும் பதினைந்து ஆட்களின் கரவானுடன் பாலைவனத்தை கடந்து பயணம் செய்து கொண்டிருந்தேன். ஷேக் ஒரு மரியாதைக்குரிய வயதான மனிதர். அவரது கருப்பு கண்கள் கூர்மையாய் இருந்தன. மேலும் வெள்ளை தாடியுடன் இருந்தார். அவர் ஒரு பெரிய வெள்ளை கழுதையில் சவாரி செய்தார். அந்த கழுதையும் மரியாதைக்குரியதாக இருந்தது. ஷேக் அவனை நண்பராகவும் சமமாகவும் நடத்தினார். அவர்கள் பெரும்பாலும் நாள் முழுவதும் ஒன்றாக இருந்தனர். அவர்கள் இரவு ஒவ்வொரு நாளும் ஒரே கூடையில் உறங்கினார்கள். நான் எனது கூடையுடன் ஒரு தோள்பையில் சுமார் எண்பது தங்க காசுகளை எடுத்து சென்றேன். அந்த பையை நான் இரவில் என் கூடையில் வைத்துக் கொண்டிருந்தேன். மேலும் ஒவ்வொரு காலைசமும் அந்த தங்க காசுகள் பாதுகாப்பாக உள்ளதா என்று பார்த்து உறுதி செய்தேன். ஒன்பதாவது காலை பை காணவில்லை. நான் உடனே ஷேக்கிடம் சென்று என் பை திருடப்பட்டதை பற்றி புகார் செய்தேன். அவர் சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தார். தாடியை தடவினார். கடைசியில் அவர் சொன்னார், இன்று இந்த முகாம் விட்டு கரவான் செல்லாது. நாளைக்கு காலை வரும் முன்னே உன் தங்கம் திரும்ப கிடைக்கும். மதிய உணவிற்கு பிறகு ஷேக் கூடைக்குள் சென்றார். மேலும் கூடையின் மூடியை மூடி வைத்தார். இரவு உணவிற்கு பிறகு அவர் மெதுவாக தனது கூடையில் இருந்து வெளியே வந்தார் மற்றும் என்னை அழைத்தார். அவர் என்னை தனது கூடையின் முன் உட்கார சொன்னார். பின்னர் அவர் ஆண்களை அழைத்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். அவரது அனைத்து ஆட்களும் அவரது முன்னிலையில் வரிசையில் நின்றனர். இன்று என் விருந்தினருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது. ஷேக் பேச ஆரம்பித்தார். ஒருவரால் அவரது தங்கப்பை திருடப்பட்டது. திருடுவது ஒரு குற்றம். மேலும் ஒரு விருந்தினரிடம் திருடுவது ஏழு மடங்கு மோசமானது. வெளியில் இருந்து எவரும் முகாமின் அருகே வரவில்லை என்பதால் பையை திருடியவர் இங்கு என்னை முன்னால் நிற்பவர்களில் ஒருவராக இருக்கிறார்.
அவர் தனது குற்றத்தை மறைக்கலாம் என்று நினைக்கிறார். ஆனால் என் அற்புத கழுதையின் உதவியால் அவரை கண்டுபிடிக்க முடியும். அப்போது ஷேக் தனது ஆட்களிடம் திரும்பி, ஒவ்வொருவரும் ஒன்றாக கூடைக்குள் சென்று கூடையின் மூடியை மூடுங்கள் என்னும் கழுதையின் வாலை பிடுங்குங்கள். கையால் தீவிரம் இல்லாதவர் அதன் வாலை பிடிக்கும்போது அது அமைதியாக இருக்கும். ஆனால் திருடனின் கையால் அதன் வாலில் தொடும்போது கழுதை அனைவரும் கேட்கும் மொழியில் சத்தமாக பேசும். திருடன் கண்டுபிடிக்கப்பட்டதும் தயவின்றி அவனை கொல்லப்படும். என் வெள்ளை கழுதை என்று அவர் தொடர்ந்தார். அது சாதாரணமான விலங்கு அல்ல, அது ஒரு புத்திசாலித்தனமான விலங்கு. என் கழுதைக்கு எங்கள் மொழி பேச தெரியாது, ஆனால் அதன் மொழியை என்னால் புரிந்து கொள்ள முடியும். உங்கள் பையை யார் திருடினார்கள் என்று அவர் விரைவில் எனக்கு சொல்வார். பின்னர் அவர் தனது ஆட்களை பார்த்து, இப்போது நீங்கள் ஒவ்வொருவரும் கூடாரத்திற்குள் தனியாக செல்ல நான் கட்டளையிடுகிறேன். கழுதையையும் கடவுளையும் தவிர வேறு யாரும் உங்களை பார்த்தபடி கூடாரத்தின் மடிப்பை மூடு. என் கழுதையின் வாலை பிடி. ஒரு அப்பாவியின் கை அதன் வாலை தொடும்போது அது அமைதியாக இருக்கும். ஆனால் திருடனின் கை அதன் வாலை தொடும்போது கழுதை நம் அனைவரிடமும் அதன் மொழியில் பேசும். நாம் திருடனை எடுத்து இரக்கமின்றி கொன்று விடுவோம். அவர் முடித்தவுடன் வரிசையில் கடைசியாக இருந்தவரை முதலில் கூடாரத்திற்குள் செல்ல உத்தரவிட்டார். அவர் உள்ளே சென்று வெளியே வந்தார். மற்றவர்கள் அனைவரும் உள்ளே சென்று வெளியே வந்தனர். எதுவும் நடக்கவில்லை. கழுதை அவ்வளவு புத்திசாலி இல்லை என்று நினைத்தேன். ஆனால் ஷேக் அமைதியாக என்னிடம், கவலைப்படாதே, பரவாயில்லை, உன் தங்கம் சீக்கிரமே உனக்கு கிடைக்கும். எப்படி என்று யோசித்தேன். ஷேக் தன் ஆட்கள் அனைவரையும் ஒரு வரிசையில் நிற்க சொன்னான். உங்கள் கைகளை உங்கள் முன் உயர்த்தி பிடித்துக் கொள்ளுங்கள் என்று அவன் கத்தினான். ஒவ்வொருவரும் தன் கைகளை நீட்டினர். பின்னர் ஷேக் மெதுவாக வரிசையை நோக்கி நடந்தான். அவன் குனிந்து ஒவ்வொருவரின் கைகளிலும் தன் முகத்தை வைத்தான். அவன் இதை மீண்டும் மீண்டும் செய்த போது நான் ஆச்சரியப்பட்டேன். அவன் பன்னிரண்டாவது மனிதனிடம் வந்து அந்த மனிதனின் உள்ளங்கைகளில் தன் முகத்தை வைத்தான். திடீரென்று அவன் முகத்தை உயர்த்தி தன் வாளை வெளியே எடுத்து, நீ அழுக்கு திருடன், அந்த தங்கத்தை எடு, இல்லையென்றால் நான் உன்னை உடனே கொன்று விடுவேன் என்று கத்தினான். அந்த மனிதன் கருணைக்காக கெஞ்சி காலில் விழுந்தான்.
பிறகு அவன் குதித்து ஒட்டகங்களின் வட்டத்திற்கு வெளியே ஓடினான். அவன் ஒரு கல்லை எடுத்துக்கொண்டு என் தோள் பையான தங்கத்தை எடுத்துக்கொண்டு வந்தான். அதை பயணியிடம் கொடு என்று ஷேக் கத்தினான். அந்த மனிதன் பையை என் கைகளில் கொடுத்தான். எண்பது துண்டுகளும் அதில் இருப்பதை கண்டான். பின்னர் ஷேக் இரண்டு பேரை திருடனை அடிக்க கட்டளையிட்டான். ஒரு நிமிடம் கழித்து நான் அவனுக்காக கருணை கெஞ்சினேன். என் புரவலரின் கட்டளைப்படி அந்த ஆட்கள் அவனை விடுவித்தனர். போன்றெல்லாம் நடைபெற்றதைத் தொடர்ந்து ஷேக் அதன் முடிவுக்கு எப்படி வந்தார் என்பதை கண்டுபிடிக்க அடுத்த நாள் ஷேக்கிடம் கேட்டேன். அவர் கூறினார், நேற்று மின்ட் தண்ணீரில் கழுதையின் வாலின் மணத்தை வைத்து திருடனின் கையை கண்டுபிடித்தேன். இதை பின் ஷேக்கின் ஞானத்தை பற்றி பெருமைப்படுத்தினேன். கதையின் நீதி குறிப்பு: நன்றாக யோசித்தால் எந்த பிரச்சனையும் தீர்க்க முடியும். நீண்ட காலத்துக்கு முன்பு ஒரு அடர்ந்த காட்டில் புறாக்கள் கூட்டம் வாழ்ந்து வந்தது. மந்தையில் மிகவும் புத்திசாலியான ஒரு வயதான புறா இருந்தது. எல்லா புறாக்களும் ஞான புறாவை மதித்து நேசித்தன. பகலில் புறாக்கள் உணவு மற்றும் தண்ணீரை தேடி காடு முழுவதும் பறந்தன. ஒரு நாள் உணவு தேடும்போது புறாக்கள் நிலத்தில் நெல்மணிகள் பரவியிருப்பதை கண்டன. எல்லா புறாக்களும் ஒரே அடியாக கீழே பறந்து வந்து அரிசியை உண்ண முடிவு செய்தன. ஆனால் புத்திசாலி புறா அது நல்ல யோசனையாக இருக்கவில்லை. அது பறவை பிடிப்பவன் போட்ட பொறியாக இருக்குமோ என்று சந்தேகப்பட்டான். இந்த அடர்ந்த காட்டில் எப்படி இவ்வளவு அரிசி கிடைத்தது என்று நினைத்தான். மற்ற எல்லா புறாக்களும் இறங்கி சோறு சாப்பிடுவதை தடுக்க முயன்றார். ஆனால் அவை எதுவும் கேட்கவில்லை. ஏனெனில் அவை மிகவும் பசியாக இருந்தன. அது உண்மையில் ஒரு பொறிதான்.
ஒரு பறவை பிடிப்பவன் புறாக்களை பிடிக்க வலை போட்டிருந்தான். புறாக்கள் கீழே பறந்து வலையில் அமர்ந்து நெல்மணிகளை உண்ண ஆரம்பித்தன. விரைவில் அவர்கள் கால்கள் வலையில் சிக்கியதால் அவர்களால் நகர முடியவில்லை. புத்திசாலி புறா கீழே வராமல் அருகில் இருந்த மரத்தின் கிளையில் அமர்ந்து கொள்ள முடிவு செய்தது. பறவை பிடிப்பவன் புறாக்கள் வலையில் சிக்கியிருப்பதை பார்த்தான். ஆ, இவ்வளவு புறாக்கள்! இதை கூண்டுகளில் அடைத்து சந்தையில் விற்கப் போகிறேன் என்று சிரித்துக்கொண்டே தன் வலையில் சிக்கிய புறாக்களை நோக்கி ஓடினான். பறவை பிடிப்பவன் புறாக்களை நோக்கி வருவதை அறிவுள்ள புறாக்கள் பார்த்தன. புறாக்கள் வலையை தங்கள் திசையில் இழுத்து வலையில் இருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள தீவிரமாக முயன்றன. இப்போது நாம் என்ன செய்ய வேண்டும்? எவ்வளவு முயன்றும் இந்த வலையை எங்களால் அகற்ற முடியவில்லையே. அவர்கள் தயவு செய்து எங்களை காப்பாற்றுங்கள் என்று அவர்கள் கதறினர். அவர்கள் ஞானப்புறாவிடம் கெஞ்சினார்கள். உங்கள் திசையில் வலையை இழுப்பதை முதலில் நிறுத்துங்கள். அதற்கு பதிலாக ஒன்றாக மேலே பறந்து வலையை உங்களுடன் எடுத்து செல்ல முயற்சி செய்யுங்கள் என்று அவர் அறிவுறுத்தினார். புறாக்கள் அனைத்தும் சொன்னபடி செய்தன. அவர்கள் ஒன்றாக தங்கள் சிறகுகளை அசைக்க ஆரம்பித்தனர். சிறிது நேரத்தில் வலையை இன்னும் கால்களில் ஒட்டிக்கொண்டு பறக்கத் தொடங்கினர். பறவை பிடிப்பவன் இந்த ஒற்றுமையின் செயலை அவநம்பிக்கையில் பார்த்தான். புத்திசாலி புறா முழு மந்தையையும் வலையுடன் தனது நண்பரின் வீட்டிற்கு அழைத்து சென்றது. ஒரு எலி அவர் முழு சம்பவத்தையும் சுட்டியிடம் விவரித்தார் மற்றும் அவரை உதவுமாறு கோரினார். எலிக்கு பறக்க சிறகுகள் இல்லாவிட்டாலும் புறாக்களுக்கு தேவையான ஒன்று கூர்மையான.